நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அந்த கணவனுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு. சரி, நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனால் வேக வேகமாக ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் டாக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இவருக்கு வந்து அவ்வளோதாங்க, ஒரு எட்டு மணி நேரம் தான் அதிகபட்சம் இருப்பார், அதுக்குள்ளே அவரை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ சந்தோஷமாக வச்சுக்கோங்கன்ட்டு அனுப்பிச்சி விட்டார். அப்போ எட்டு மணி நேரம்னா ஆஸ்பத்திரி போயிட்டு வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. வந்த உடனேயே வீட்டுக்காரம்மாட்ட கேட்குறாரு, நல்ல ஒரு காஃபி போட்டு கொடேன், எனக்கு காஃபின்னா ரொம்ப பிடிக்கும், ஏற்கனவே ஒரு மணி நேரம் போய் போயிடுச்சு, இன்னும் ஒரு ஏழு மணி நேரம் தான் இருக்குன்னொன்னே சரி அந்த அம்மா அழுதுகிட்டே மூக்கை சிந்திக்கிட்டே கொண்டு வந்து காஃபியை கொடுக்குறாங்க. குடிக்கிறாரு. இதுக்கடையில் பிள்ளைங்கள்லாம் வந்து பிள்ளைங்கக்கிட்டலாம் சொல்கிறாரு, இதை செய்ய அதை செய்யணும். பிள்ளைங்களும் சரிப்பா சரிப்பா அதை செய் இதை செய்யணும், இது இப்படி அது இப்படின்னு ஒரே எல்லாம் பரபரப்பாக இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அவர் சொல்கிறாரு, அம்மா எனக்கு மீன் குழம்பு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது, கொஞ்சம் மீன் குழம்பு மட்டும் வச்சு தரியா? சரி சரி, ஐயையோ அப்படின்னு மீன் குழம்பு வேணுமான்னு உடனே மீன் குழம்பு மீனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு தடபுடலாம் செஞ்சு சாப்பாடு போடுறாங்க. அதுக்குள்ளே அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போயிடுச்சு. இப்போ வந்து இன்னும் ஒரு மணி நாலு மணி நேரம் தான். அதுக்குள்ளே எல்லாம் பேசுகிறதெல்லாம் பேசிக்கிட்டு எல்லாம் அப்படி அப்படியே இதாக இதான்னு எல்லாம் ஒரே பரபரப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து திருப்பி இவர் சொல்கிறாரு, அம்மா அம்மா எனக்கு வந்து கொஞ்சம் பால் சூடாக கொஞ்சம் தூக்கலாக சர்க்கரை போட்டு கொஞ்சம் கூட எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னோடனே அம்மாவுக்கு கோவம் வந்துச்சு பாருங்க. யோ பேசாமல் படுக்க மாட்டே, காலையில் எந்திரிச்சு நாங்கள் எவ்வளோ வேலை பார்க்கணும், நான் சுடுகாட்டுக்கு சொல்லி அனுப்பணும், புக் பண்ணணும், மேலே வாத்தியத்துக்கு சொல்லணும், மற்ற எல்லாருக்கும் சொல்லணும், ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பணும், உனக்கு அந்த வேலை கிடையாது, ஏன்னா அதான் அதுக்குள்ளே நீ எந்திரிக்க மாட்டியே, உனக்கு அந்த வேலை கிடையாது, எது சும்மா நை நைன்ற பேசாம படுக்க மாட்டேன்னொன்னே ரெண்டு மணி நேரம் கழித்து போகிறவருக்கு பட்டுன்னு அப்பயே போயிட்டார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எல்லாம் மற்றவங்களாம் அப்படி தாங்குவாங்க இப்படி தாங்குவாங்க அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம நம்ம தான், நம்ம நம்மளாக தான் இருக்கணும். செய்வாங்க, செய்யலைன்னா சொல்லலை, யாரும் செய்வாங்க, அதுக்கும் ஒரு அளவு இருக்குது. நம்ம அதிகமாக எதிர்பார்த்து ரெண்டு மணி நேரம் கழித்து போக வேண்டியவன் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே போன மாதிரி நம்ம அப்படி போயிடக்கூடாது. நம்மளுடைய மனசு முக்கியம், உடம்பு முக்கியம். மற்ற எதை பற்றியும் கவலைப்படாமல் நேர்மையான வழியில் உண்மையான வழியில் என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா நமக்கும் மனசு திடமாக இருக்கும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் வாழ்க்கையில் முன்னேறணுன்னா ரொம்ப மற்றவங்கள நம்பிக்கிட்டு ஏமாந்து போயிருக்காம கொஞ்சம் நம்மளும் நமக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கணும். நீங்களும் நமக்குன்னு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து நல்லபடியாக முன்னேறணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.